Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் அட்சய திருதியை அன்னைக்கு குழந்தை வரத்துக்காக காத்துட்ருக்கவங்க வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம், வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்கினோன்னா நம்ம வீட்டில் செல்வாக்கு பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க உப்பு மஞ்சள் தூள் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாலே செல்வாக்கு பல மடங்கு உயரும்னே சொல்லலாங்க. அண்ட் இந்த நாள் அன்னைக்கு தானியங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இந்த வருஷம் ஃபுல்லுமே வந்து உணவுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. மல்லிகைப்பூ வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த வருஷம் ஃபுல்லும் எல்லாரும் வந்து நோய் நொடி எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அதனால் இந்த நாள் அன்னைக்கு என்ன பொருள் வேணும்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். முக்கியமாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கவங்க வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருஷம் அட்சய திருதியை வர மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் குழந்தை வரத்துக்காக காத்துட்ருக்கவங்க அம்மனுக்கு வளைகாப்பு செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி வளையல் ஒரு டசனோ ரெண்டு டசனோ வந்து நீங்கள் கண்ணாடி வளையல் வாங்கி யாருக்காச்சும் வந்து கொடுத்தீங்க, தானமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குழந்தை கிருஷ்ணர் தொட்டிலில் இருக்கிற மாதிரியான சிலை, சின்ன சிலை வந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த தொட்டிலில் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணரை வந்து நீங்கள் அட்சய திருதியை அன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய அந்த டைமில் அந்த கிருஷ்ணரை வந்து உங்கள் வீட்டில் பூஜை ரூம் சாமி கிட்ட வந்து அதை வச்சிருங்க. வச்சுட்டு யூஸ்வலாக நீங்கள் தீபம் ஏற்றி எப்படி சாமி கும்பிடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி மனதார வந்து நீங்கள் வேண்டி எனக்கு கண்டிப்பாக வந்து சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் அம்மனையும் கிருஷ்ணரையும் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா சீக்கிரமே வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அட்சய திருதியை அன்னைக்கு வாங்கின இந்த தொட்டில் வந்து நீங்கள் டெய்லி சாமி கும்பிடும்போது வந்து தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு வாங்க. சீக்கிரமே வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும்.